அத்தியாயம் இருபத்தி ஏழு விஷ்ணு சகசிரநாமம் ஸ்ரீமத் பாகவதம் ஆகியவற்றை கொடுத்து அனுகூலம் செய்தல் தீட்சித்தின் விட்டல் காட்சி கீதா ரகசியம் காப்பரடி குடும்பம் பாபா தமது ஸ்பரிசத்தால் புனிதப்படுத்தி மத சம்பந்தமான நூல்களை பாராயணத்துக்காகவும் இதர விஷயங்களுக்காகவும் பக்தர்களுக்கு அளித்து எங்கனம் அனுகூலம் செய்தார் என்பதை இவ்வத்தியாயம் கூறுகிறது முன்னுரை ஒரு மனிதன் கடலில் மூழ்கும்போது எல்லா தீர்த்தங்களிலும் புனித ஆறுகளிலும் நீராடிய புண்ணியம் அவனை வந்தெய்துகிறது அதே மாதிரியாக ஒரு மனிதன் சத்குருவின் பாதங்களில் அடைக்கலம் புகும்போது மூவரையும் அதாவது பிரம்மா விஷ்ணு மகாதேவர் பரபிரம்மத்தையும் வணங்கும் பேறு அவனுக்கு உண்டாகிறது கற்பகத்தருவும் ஞானசாகரமும் நமக்கு ஆன்ம உணர்வை அளிப்பவருமான சாய்க்கு ஜெயம் உண்டாகட்டும் ஓ சாய் தங்களது கதைகள் பால் எங்களுக்கு ஆர்வம் உண்டாக்கச் செய்யுங்கள் சாதக பறவை மேகங்களினுள் உறையும் நீரைப் பருகி இன்பமடையும் இதைக் கற்போரும் கேட்போரும் அதே மன நிறைவு பாங்கில் இவைகளை ஆர்வத்துடன் பருகட்டும் தங்களது கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவர்களும் அவர்களது குடும்பமும் சாத்வீக உணர்வுகள் அனைத்தையும் பெறட்டும் அதாவது மனம் உருகி கண்களில் நீர் நிறைய அவர்கள் மூச்சு ஒரே சீராக அமைந்து அவர்கள் மனம் அமைதியடைந்து மயிர்கூச்செறிந்து அழுது தேம்பி உடல் குழுங்கட்டும் எங்கள் பகைமையும் வித்தியாசங்களும் பெரியனவாயினும் சிறியனவாயினும் மறைந்தொழியட்டும் இவைகளெல்லாம் நடந்தால் குருவின் கிருபை அவன் மீது மலர்ந்திருக்கிறது என்பது பொருள் இத்தகைய உணர்வுகள் உன் பால் எழும்போது குரு மிக மிக மகிழ்கிறார் ஆத்ம உணர்வு என்னும் லட்சியத்தில் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டுவார் பாபாவிடம் முழுமையான இதயபூர்வமான சரணாகதி எய்துதலே மாயையின் பிடிகளிலிருந்து விடுபடுவதற்கு சிறந்த வழியாகும் மாயைக்கு அப்பால் வேதங்களால் உன்னை எடுத்துச் செல்ல முடியாது சத்குரு ஒருவரே அங்கனம் செய்ய முடியும் பரம்பொருளை எல்லா ஜீவராசிகளிடமும் காண முடியும் புனிதமாக்கப்பட்ட நூலை அளித்தல் பாபா உபதேசம் அளிக்கும் பல முறைகளை முந்தைய அத்தியாயங்களில் நாம் முன்னரே கண்டிருக்கிறோம் அவற்றில் ஒரு முறையை இங்கு காண்போம் தாங்கள் சிறப்பாக பாராயணம் செய்ய விரும்பிய சில மத சம்பந்தமான நூல்களை பாபாவிடம் எடுத்துச் சென்று அவர் திருக்கரங்கள் பட்டு புனிதம் ஆக்கப்பட்ட பின் அவைகளை திரும்ப பெற்றுக்கொள்வது சிலரின் வழக்கமாக இருந்து வந்தது அத்தகைய நூல்களை அவர்கள் தினந்தோறும் படிக்கும் போது பாபா அவர்களுடன் இருப்பதாக உணர்ந்தன ஒருமுறை காக்கா மகாஜினி ஏக்நாத் பாகவதம் புத்தகம் ஒன்றுடன் சீரடிக்கு வந்தார் ஷாமா இந்நூலை படிப்பதற்காக மசூதிக்கு எடுத்துச் சென்றார் பாபா அதை அவரிடமிருந்து வாங்கி இங்கும் அங்குமாக சில பக்கங்களை புரட்டிவிட்டு ஷாமாவிடம் திரும்ப அழித்து இதை நீ வைத்துக்கொள் என்றார் ஷாமா அது காக்கா உடையது அவருக்கு அதை திரும்ப கொடுத்து விட வேண்டும் பாபா இல்லை இல்லை நான் அதை உனக்கு அளித்ததால் நன்மைக்காக உன்னிடமே வைத்துக்கொள் உனக்கு அது பயன்படும் இவ்விதமாக பல நூல்கள் ஷாமாவிடம் ஒப்படைக்கப்பட்டன காக்கா இன்னும் சில நாட்களில் மற்றொரு பாகவதத்துடன் வந்து அதை பாபாவின் கரங்களில் அளித்தார் பாபா அவருக்கு அதை பிரசாதமாக திருப்பி அளித்து அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் அது அவரை நல்ல நிலையில் வைத்திருக்கும் என்று கூறினார் காக்காவும் அதை வணக்கத்துடன் பெற்றுக்கொண்டார் ஷாமாவும் விஷ்ணு சகசிரநாமும் ஷாமா பாபாவின் மிக நெருங்கிய பக்தர் விஷ்ணு சகசிரநாமத்தின் ஒரு பிரதியை பிரசாதமாக அவருக்கு அளிப்பதன் மூலம் பாபா அவருக்கு அருள் செய்ய விரும்பினார் ஒருமுறை ஒரு ராமதாசி பக்தர் ஷீரடிக்கு வந்து அங்கு சில காலம் இருந்தார் அவர் தினந்தோறும் பின்பற்றிய ஒழுங்குமுறை கீழ் வருமாறு அதிகாலையில் அவர் எழுந்திருந்து முகம் கழுவி குளித்துவிட்டு காவியாடை உடுத்திக்கொண்டு திருநிற்றை உடலில் தரித்து கொண்டு விஷ்ணு சகசிரநாமம் அத்தியாத்மா ராமாயணம் ஆகிய புனித நூல்களை நம்பிக்கையுடன் படிப்பார் அவர் இவற்றை அடிக்கடி பலமுறை படித்தார் சில நாட்களுக்கு பின்னர் பாபா விஷ்ணு சகசிரநாமத்தை ஷியாமாவுக்கும் ஆரம்பித்து வைத்து அவருக்கு அருள் செய்ய நினைத்தார் எனவே ராமதாசியை தன் அருகில் அழைத்து நான் தாங்க முடியாத வயிற்று வலியால் அல்லலுறுகிறேன் சூரத்தாவாரை உட்கொண்டாலன்றி வலி நிற்காது எனவே கடை வீதிக்கு போய் மருந்தை வாங்கி வா என்றார் பின்னர் தமது யதாஸ்தானத்திலிருந்து இறங்கி ராமதாசி படித்துக் கொண்டிருந்த இடத்துக்கு வந்து விஷ்ணு நாமத்தை எடுத்து தமது இடத்துக்கு வந்து ஷாமாவிடம் ஓ ஷாமா இப்புத்தகம் மிகவும் பயனுள்ளது பலனுள்ளது எனவே இதை உனக்கு பரிசளிக்கிறேன் ஒருமுறை நான் தீவிரமாக கஷ்டப்பட்டேன் எனது இதயம் துடிக்கத் தொடங்கி என் உயிர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது அத்தகைய தருணத்தில் நான் இந்நூலை எனது மார்போடு வைத்து அணைத்துக் கொண்டேன் அப்போது அது எத்தகைய ஆறுதலை அளித்தது அல்லாவே என்னை காப்பாற்ற கீழறங்கி வந்தார் என்று நினைத்தேன் எனவே இதை உனக்கு கொடுக்கிறேன் மெதுவாகப்படி தினந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு நாமத்தையாவது படி அது உனக்கு நன்மை செய்யும் ஷாமா அது எனக்கு வேண்டாம் அதன் சொந்தக்காரனான ராமதாசி ஒரு பைத்தியம் பிடிவாதக்காரன் கோபக்காரன் நிச்சயம் என்னுடன் சண்டைக்கு வருவான் மேலும் நான் ஒரு பட்டிக்காட்டான் ஆதலால் எனக்கு இந்நூலில் உள்ள சமஸ்கிருத எழுத்துக்கள் படிக்க தெரியாது ஷாமா பாபா தமது செய்கையின் மூலம் தன்னை ராமதாசிக்கு எதிராக கிளப்பி விடுவதாக நினைத்தார் பாபா அவருக்காக என்ன நினைத்தார் என்பதைப் பற்றி எண்ணமே அவருக்கு இல்லை ஷாமா ஒரு பட்டிக்காடாக இருந்தபோதும் அவருடைய நெருங்கிய பக்தராகையால் இந்த விஷ்ணு சகசிரநாமத்தை அவர் கழுத்தில் சூட்டி உலகத் துன்பங்களிலிருந்து அவரை காக்க பாபா எண்ணி வேண்டும் கடவுள் நாமத்தின் சக்தி யாவரும் அறிந்ததே அது நம்மை எல்லா பாவங்களில் காப்பாற்றி பிறப்பு இறப்பு சூழலினின்றும் நம்மை விடுதலையாக்குகிறது இதைவிட சுலபமான சாதனம் வேறெதுவும் இல்லை நம் மனதை மிகச் சிறந்த முறையில் அது தூய்மைப்படுத்துகிறது அதற்கு எவ்வித சடங்கு முறைகளோ தடையோ கிடையாது அது அவ்வளவு சுலபம் அவ்வளவு பயனுள்ளது ஷாமா இந்த சாதனையில் ஆர்வம் கொள்ளாதவராயிருப்பினும் இருப்பினும் பாபா இதைத்தான் ஷாமாவை செய்யும்படி விரும்பினார் எனவே பாபா அதை அவர் மேல் திணித்தார் ஏக்நாத் மகாராஜ் இம்மாதிரியாகவே ஒரு ஏழை பிராமணனிடம் விஷ்ணு சஹசிரநாமத்தை திணித்து அவனை காப்பாற்றினார் என்று வெகு நாட்களுக்கு முன்பே கூறப்பட்டிருக்கிறது விஷ்ணு சகசிரநாமத்தை பாராயணம் செய்வதும் மனதை தூய்மைப்படுத்துகின்ற திறந்த அகலமான வழியாகும் எனவே தான் பாபா இதை ஷாமாவிடம் திணித்தார் ராமதாசி சூரத்தாவார விதைகளுடன் உடனே திரும்பினார் அங்கிருந்த அண்ணா சிஞ்சனீக்கர் நாரதர் வேலை செய்ய விரும்பி நடந்ததையெல்லாம் அவரிடம் உரைத்தார் ராமதாசி உடனே கோபத்தால் குதித்தார் தனது முழு வெறியுடன் ஷாமாவிடம் இறங்கி வந்தார் தனக்கு வயிற்றுவலி என்ற பெயரில் மருந்து வாங்கி வர அவரை அனுப்பும்படி பாபாவை தூண்டிவிட்டது ஷாமாதான் என்றும் இவ்வாறாக அவர் புத்தகத்தை எடுத்துக்கொண்டார் என்றும் கூறினார் ஷாமாவை அவர் திட்டவும் செய்து அவர் புத்தகத்தை திருப்பித் தரவில்லையானால் அவர் முன் தன் மண்டையை உடைத்துக் கொள்ளப் போவதாக கூறினார் ஷாமா அமைதியாக அவருடன் எதிர்த்து பார்த்தார் அது பயனளிக்கவில்லை பின் பாபா அன்புடன் அவரை நோக்கி ஓ ராமதாசி என்ன விஷயம் ஏன் இவ்வளவு கலங்கி போயிருக்கிறாய் ஷாமா நம் பையன் இல்லையா வீணாக அவனை ஏன் திட்டுகிறாய் இவ்வளவு சண்டை போடும் ஆளாக நீ எப்படி இருக்கிறாய் மிருதுவான இனிமையான மொழிகளை பேச உன்னால் முடியாதா நீ தினந்தோறும் இந்த புனித நூல்களை படிக்கிறாய் எனினும் உன் மனது தூய்மையற்றதாயும் உனது உணர்வுகள் கட்டுப்பாடில்லாமலும் இருக்கின்றன நீ என்ன ராமதாசி போ இவைகள் எல்லாவற்றிலும் நீ பற்றற்று கவனமின்றி இருக்க வேண்டும் இந்த புத்தகத்தை நீ இவ்வளவு அதிகமாக விரும்புவது வியப்பா இல்லை உண்மையான ராமதாசுக்கு மமதா அதாவது பற்று இருக்கக்கூடாது ஆனால் சமதா அதாவது எல்லோரையும் ஒன்று என வவிக்கும் பண்பு இருக்க வேண்டும் ஷியாமா பையனுடன் ஒரு புத்தகத்துக்காக நீ இவ்வளவு சண்டை செய்து கொண்டிருக்கிறாய் போ உன் இடத்தில் அமர்ந்து கொள் பணம் கொடுத்தால் ஏராளமாக புத்தகங்கள் கிடைக்கும் ஆனால் மனிதர்கள் கிடைக்க மாட்டார்கள் நன்றாக நினைத்து பார்த்து தயவுள்ளவனாயிரு உன் புத்தகம் என்ன மதிப்பு பெறும் ஷாமாவுக்கு அதை பற்றி கவலை இல்லை நான் தான் அதை எடுத்து அவனிடம் கொடுத்தேன் உனக்கு அது மனப்பாடமாக தெரியும் ஷாமா அதை படித்து பலனடைய வேண்டும் என்று நான் எண்ணினேன் எனவேதான் அதை அவனிடம் கொடுத்தேன் என்றார் பாபாவின் மொழிகள் எவ்வளவு இனிமையாக இருக்கின்றன அவைகளின் பலன் ஆச்சரியமானது ராமதாசி அமைதியானார் ஷியாமாவிடம் அதற்கு பதிலாக பஞ்சரத்னி கீதை ஒன்று எடுத்துக் கொள்வதாக கூறினார் ஷாமா அதிக சந்தோஷம் அடைந்து ஒன்று ஏன் பதிலாக உனக்கு பத்து பிரதிகள் தருகிறேன் என்று கூறினார் முடிவாக இவ்விஷயம் சமாதானத்துக்கு வந்தது எந்த கடவுளை அறிய வேண்டும் என்று அவர் கவலைப்பட்டது கிடையாதோ அவரைப் பற்றிய விஷயங்கள் அடங்கியுள்ள பஞ்சரத்னி கீதையை ராமதாசி கேட்டது ஏன் தினந்தோறும் மசூதியில் பாபாவின் முன் மத புத்தகங்களை படித்த ராமதாசி ஷியாமாவிடம் அவர் முன்னிலையிலேயே சண்டை செய்வானேன் என்ற கேள்விகளை எல்லாம் கருதுங்கால் பழியை யாரிடம் ஒதுக்குவது என்பதையும் யாரை திட்டுவது என்பதையும் நாம் அறியோம் இந்நிகழ்ச்சி நடந்திராவிட்டால் ஈஸ்வர நாமத்தின் மகிமை விஷ்ணு சாஸ்திர நாமம் பாராயணம் ஆகிய விஷயங்கள் எல்லாம் ஷியாமாவின் அறிவிற்கு எட்டி இருக்காது என்பதை மட்டும் நாம் அறிவோம் எனவே பாபாவின் கற்பிக்கும் முறையும் ஆரம்பித்து வைக்கும் முறையும் விசேஷமானது என்று நாம் காண்கிறோம் இவ்விஷயத்தில் ஷியாமா அந்நூலை படிப்படியாக கற்கவே செய்தார் புனே இன்ஜினியரிங் கல்லூரி பேராசிரியரும் ஸ்ரீமான் பூட்டியின் மருமகனுமான பேராசிரியர் ஜி ஜி நார்கே எம்ஏ எஸ் சி என்பவருக்கு அதை விவரித்து சொல்லும் அளவுக்கு அதில் வல்லமை பெற்றார் விட்டல் காட்சி ஒருநாள் காக்கா சாஹிப் தீக்ஷித் ஷீரடியில் உள்ள தனது வாதாவில் காலை குளியலுக்கு பின் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது விட்டலின் தெய்வீக காட்சி ஒன்று கிடைத்தது அதன் பின்பு பாபாவை அவர் காண சென்றபோது விட்டல் பாட்டில் வந்தாரா நீர் அவரை காணவில்லையா அவர் மிகவும் நழுவல் பேர் வழி இருக்க அவரை பிடித்துக் கொள்ளும் இல்லாவிடில் உமக்கு டேக்கா கொடுத்துவிட்டு ஓடிப்போய் விடுவார் என்று கூறினார் பாபா பின்னர் மத்தியான வேளையில் பண்டரிபுரத்து விட்டலின் இருபது இருபத்தைந்து படங்களுடன் ஒரு வியாபாரி வந்தான் தான் தியானத்தில் கண்ட விட்டலின் உருவத்துடன் இது அப்படியே அச்சாக பொருந்தியிருப்பது கண்டு தீக்ஷித் அதிசயமடைந்தார் பாபாவின் மொழிகளை நினைவு கூர்ந்து மிகுந்த விருப்பத்துடன் ஒரு படத்தை வாங்கி தனது பூஜை அறையில் வழிபாட்டுக்காக வைத்தார் கீதா ரகசியம் பிரம்ம வித்தையை கற்பவர்களை பாபா எப்போதும் நேசித்தார் அவர்களை ஊக்குவித்தார் உதாரணத்துக்கு ஒன்று ஒருமுறை பாபு சாஹேப் ஜோக் ஒரு பார்சலை பெற்றார் லோகமானிய திலகர் எழுதிய கீதா ரகசியத்தின் ஒரு பிரதி அதனுள் இருந்தது தனது அக்குளில் அதை வைத்தவாறு மசூதிக்கு வந்த அவர் பாபாவின் முன் வீழ்ந்து பணிந்தபோது பார்சல் பாபாவின் பாதத்தில் சென்று விழுந்தது பாபா அது என்ன என்று விசாரித்தார் அவ்விடத்திலேயே பார்சல் உடைக்கப்பட்டு அப்புத்தகம் பாபாவின் கரத்தில் வைக்கப்பட்டது இங்குமங்குமாக அதன் சில பக்கங்களை அவர் புரட்டிவிட்டு தமது பையிலிருந்து ஒரு ரூபாயை எடுத்து அதன் மீது வைத்து அதை ஜோகிடம் அளித்து இதை முழுமையும் என்றார் காபர்டே குடும்பம் காபரடேயை பற்றிய விளக்கங்களுடன் இவ்வத்தியாயத்தை நாம் முடிப்போம் ஒரு முறை தாதா சாஹேப் காபர்டே தன் குடும்பத்துடன் ஷீரடிக்கு வந்து சில மாதங்கள் தங்கியிருந்தார் அவர் தங்கியிருந்ததன் நாட்குறிப்பு சாயலீலா சஞ்சிகையில் தொகுப்பு ஏழு ஆங்கிலத்தில் பதிப்பிக்கப்பட்டு தற்போது தமிழில் காப்பரடே டைரியாக மொழிபெயர்க்கப்பட்டு சமஸ்தானத்தால் மொழிபெயர்க்கப்பட்டு சமஸ்தானத்தால் வெளியிடப்பட்டுள்ளது தாதா சாஹிப் சாதாரண மனிதர் அல்ல அவர் அமராவதியின் மிகப்பெரிய படக்காரர் மிகவும் புகழ்பெற்ற அட்வகேட்டும் டெல்லி கவுன்சிலின் அங்கத்தினர்களுள் ஒருவரும் ஆவார் மிகுந்த புத்தி சாதுரியம் உடையவரும் மிகச் சிறப்பான பேச்சாளருமாவார் ஆயினும் பாபாவின் முன் வாய் திறக்க அவருக்கு தைரியமில்லை பெரும்பாலான பக்தர்கள் பாபாவுடன் அடிக்கடி பேசி விவாதித்தனர் ஆனால் காபர்டே நூல்கர் பூட்டி ஆகிய மூவர் மட்டும் எப்போதும் மௌனமாக இருந்தனர் அவர்கள் சாந்தம் எளிமை பொறுமை நற்பண்பு வாய்க்க பெற்றவர்கள் தாதா சாஹேப் மற்றவர்களுக்கு பஞ்சதசியை அதாவது புகழ்பெற்ற வித்தியாரண்யரால் இயற்றப்பெற்ற அத்வைத தத்துவத்தை பற்றிய பிரசித்தமான சமஸ்கிருத நூலை படித்து விளக்கம் செய்யும் வல்லமை உடையவர் அவர் மசூதிக்கு பாபாவின் முன் வந்த பிறகு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார் வேதங்களில் கூட ஒருவன் எவ்வளவுதான் கற்று இருப்பினும் பிரம்மத்தை அறிந்தவன் முன் உண்மையிலேயே மங்கி விடுகிறான் ஆன்ம அறிவின் முன் கல்வி பிரகாசிக்க முடியாது தாதா சாஹிப் நான்கு மாதங்கள் தங்கியிருந்தார் ஆனால் அவர் மனைவியோ ஏழு மாதங்கள் தங்கியிருந்தாள் இருவரும் தங்களின் ஷீரடி வாசத்தை பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர் திருமதி காப்பரடே பாபாவின் பால் விஸ்வாசம் பக்தி ஆழ்ந்த அன்பு இவைகளை கொண்டிருந்தாள் ஒவ்வொரு மதியமும் மசூதிக்கு அவளே பாபாவுக்கு நைவேத்தியத்தை எடுத்து வருவாள் அது பாபாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்புதான் அவள் உண்ணச் செல்வாள் அவளது நிதானமான உறுதியான பக்தியை மற்றவர்களுக்கு காட்ட பாபா விரும்பினார் ஒருநாள் அவள் சன்சா அதாவது கோதுமை பலகாரம் பூரி சாதம் சூப் சர்க்கரை பொங்கல் வற்றல் இவைகளுடன் மசூதிக்கு வந்தாள் வழக்கமாக மணிக்கணக்கில் காக்கும் பாபா உடனே எழுந்திருந்து தனது சாப்பாட்டு இடத்துக்குச் சென்று பாத்திரத்தின் மூடியை எடுத்துவிட்டு ஊக்கத்துடன் அவைகளை உண்ணத் தொடங்கினார் ஷாமா ஏன் இந்த பாரபட்சம் மற்றவர்களின் உணவை வீசி எறிந்து அவைகளை கண்ணெடுத்து பார்ப்பதற்கும் கவலை கொள்ளாமல் இருக்கிறீர்கள் ஆனால் இதையோ தாங்களே ஊக்கத்துடன் வாங்குகிறீர்கள் அதற்கு நியாயம் செய்யுங்கள் இப்பெண்மணியின் பலகாரங்கள் மட்டும் ஏன் அவ்வளவு இனிமையாக இருக்கின்றன இது எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது பாபா உண்மையிலேயே இவ்வுணவு அசாதாரணமானதுதான் முந்தைய பிறவியில் இவள் ஒரு வியாபாரியின் கொழுத்த பசுவாக அதிக பால் கொடுத்து வந்தாள் பின்னர் அவள் மறைந்து ஒரு தோட்டக்காரன் குடும்பத்திலும் பின்னர் ஷத்திரிய குடும்பம் ஒன்றிலும் பிறந்து ஒரு வணிகனை திருமணம் செய்து கொண்டாள் பின்னர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தாள் மிக நீண்ட காலத்துக்கு பின் நான் அவளை காண்கிறேன் அவளது பாத்திரத்திலிருந்து சில அன்பு கவலங்களை நான் முன்பேன் இவ்வாறு கூறிக்கொண்டே அவளது பலகாரத்திற்குரிய முழு தீர்ப்பையும் வழங்கி தமது பாய் கை முதலியவற்றை கழுவிக்கொண்டு மன நிறைவின் அறிகுறியாக ஏப்பம் விட்டு தமது இருக்கையில் அமர்ந்தார் பின்னர் அவள் வழங்கி அவர் கால்களை பிடித்து விடத் தொடங்கினாள் பாபா அவளுடன் பேசத் தொடங்கி தம் கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்த அவளது கையை ஆதரவாக பிடித்து விடத் தொடங்கினார் இந்த பரஸ்பர சேவையை கண்டுவிட்டு ஷியாமா வேடிக்கை செய்ய ஆரம்பித்தார் இது நன்றாக இருக்கிறது கடவுளும் பக்தையும் ஒருவருக்கொருவர் சேவை செய்து கொள்வதை காண்பது அற்புத காட்சியாகும் என்றார் அவளது விசுவாசமான சேவையைக் கண்டு பாபா அவளை மெதுவான மிருதுவான அற்புதமான குரலில் ராஜாராமா ராஜாராமா என்று அப்போதிலிருந்து எப்போதும் ஸ்மரிக்கும்படியாக கூறி இதை நீ செய்து வந்தால் உனது வாழ்க்கையின் நோக்கத்தை எய்துவாய் உனது மனம் சாந்தி பெற்று பெருமளவு நீ பயனடைவாய் என்றார் ஆன்மீக விஷயங்களைப் பற்றிய பழக்கமில்லாதவர்களுக்கு இது ஒரு சாதாரணமான விஷயமாக தோன்றும் உண்மையில் அது அவ்வாறில்லை சக்தி பாத் என்றழைக்கப்படும் குருவின் சக்தியை சீடனுக்கு மாற்றி விடுவதாகும் பாபாவின் மொழிகள் எவ்வளவு வல்லமை வாய்ந்தவைகளாகவும் பலனுள்ளவையாகவும் இருக்கின்றன ஒரே வினாடியில் அவைகள் அவளது உள்ளத்தை துளைத்து அங்கே இடம் பிடித்து கொண்டன குருவுக்கும் சீடனுக்கும் இருக்க வேண்டிய உறவுத்தன்மையை பற்றிய நிகழ்ச்சி நமக்கு விளக்குகிறது இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்து சேவை செய்ய வேண்டும் அவர்களிடையே எவ்வித பாகுபாடும் வித்தியாசமும் இல்லை இருவரும் ஒருவரே ஒருவர் இல்லாமல் மற்றவர் வாழ முடியாது சீடன் தனது குருவின் பாதங்களில் தனது தலையை வைப்பது புறத்தோற்றமே உண்மையில் அந்தரங்கமாக அவர்கள் ஒன்றேயாம் அவர்களிடையே எவ்வித பாகுபாட்டையும் காண்பவன் இன்னும் பக்குவம் அடையாதவன் ஒழுங்கற்றவன் ஸ்ரீசாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அடுத்த அத்தியாயத்துடன் விரைவில் சந்திப்போம் ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்துல நீங்களும் ஸ்பான்சரா இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் ஐடி கான்டாக்ட் அட் ஹியூமன் போடியம் டாட் காம் ஹியூமன் போடியம் பணிவுடன் வழங்கும் ஸ்ரீ சாய் சச்சரித்தம் அ தமிழ் ஸ்பிரிச்சுவல் பாட்காஸ்ட் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு புது அத்தியாயம் நரேட்டட் பை கார்த்திக் அண்ட் தீபிகா அருண் Sound Design, Recording, Mixing and Mastering by Baba Prasad, assisted by Surya Prakash at Digi Sound Studio, Chennai. QC and Coordination, Sri Nitya Sundar and Bhavya Kirtivasan Executive Producer, Deepika Arun. Produced by Human Podium. This podcast presents Shri Sai Satcharita, a sacred text of the Shri Sai Baba Sansthan Trust. Intended for spiritual reflection and inspiration. We approach this material with respect and reverence, recognizing its cultural and spiritual significance. Listeners are encouraged to explore diverse perspectives and consult authorized sources for deeper guidance. Text copyright belongs to the Sri Sai Baba Sansthan Trust. By listening, you acknowledge the above and engage with the material responsibly.